உலகில் மானுட கூட்டம் வாழ்ந்து இணக்கணம் வகுத்து அகவாழ்வு பிறவாழ்வு என்று பகுத்து வாழ்ந்தவர்கள் தமிழகம் உலகில் பல இனத்தவர்கள் நாடோடுகளாக திரும்ப காலகட்டத்தில் தங்கள் வாழ்வின் நிலங்களை குறிஞ்சி முன்னை மருதம் நெய்தல் பாடு என்று ஐந்தகை திரைநிலங்களாக வகுத்து வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் உலகிற்கு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பொதுமறையை தந்தவர்கள் தமிழர்கள் அந்நிய மொழி ஆக்கிரமிப்பால் தன் மொழியை சிகையை கொடுத்த பல மொழிகளுக்கு மத்தியில் ஈராயிரம் ஆண்களுக்கு முன்பாக மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர்கள் தமிழர்கள் நாம் இருபத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு நாம் பயன்படுத்துறப்ப சமூக வலைதளங்களில் பூமரங்கள் அப்படிங்கிறத வார்த்தையை பயன்படுத்துறோம் எண்பது ஒரு தொண்ணூறு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க போன தலைமுறையை சார்ந்தவங்க பிற்போக்கு கருத்துக்களை இருக்கிற போது அவங்கள பூமரங்கள் அப்படிங்கிறோம் ஒரு எண்பது வருஷம் இல்ல ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முடிவு வாழ்ந்தவங்க அவங்களே பிற்போக்குத்தனமான கருத்துக்களை கொண்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்றோம் ஆனா இரண்டாயிரம் ஆண்டுக்கு உண்டாக வாழ்ந்த வந்ததன் எந்த பொருந்த வகையில் முற்போக்கான சமத்துவத்தை கருத்துக்களை கொண்டிருந்தா என்றால் எப்படிப்பட்ட ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த இனம் ஆனால் இந்த இனத்தோட அறிவு சமூக வரலாறு மட்டுமே பிறந்தபட்சம் இரண்டாயிரம் ஆண்டு இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக வந்தனம் போடுறான் மானத்தை பத்தி வீரத்தை பத்தி கொடையை பத்தி ஒழுக்கத்தை பத்தி திறன்மனை நோக்கா பேராண்மையில ரெண்டாயிரம் ஆண்டு குறி சொல்றா வல்லுவேன் பிறப்போக்கள் எல்லா இருக்கும் என்று ரெண்டாயிரம் ஆண்டு குறி சொல்றா வல்லுவேன் அப்படிப்பட்ட இனத்தின் மக்கள் நான் உலகத்துக்கு எல்லாருக்கும் கட்டுத்தந்த இனத்தின் மக்கள் நான் அந்த இனத்துக்கு யாரோ வெளியே வந்து ஒரு பெயரை சுற்றாங்கன்னா இதை எப்படி இருக்க முடியும் வடக்கிருந்து வந்தா அதை இந்தியன்னா இந்துன்னா பக்கத்தே இருந்து அவங்க சாவிட அப்படின்ட்டா அது ஒரு பத்தாண்டு மொழியா தமிழர்கள் இனத்தால் சாவிடுறாங்க போட்டி அடி அடி அடிச்சவுடனே இல்லைங்க திராவிடம் கடும் தேசிய வந்தீங்க மரவிடம் இப்ப அடி தாங்க முடியாம திராவிடம் இனமே இல்லைங்க திராவிடம் இனமே இல்லை அது ஒரு கருத்தியல் இங்கு நல்ல நீங்க விற்கப்படும் என்பது போல ஒவ்வொன்றும் அழிச்சுட்டாங்க கடைசியில போடும் தின்ன வச்சு கடையை சாத்தக்கூடிய நிலைமை வருங்காலத்தை உருவாக்கும் நீ போடியான திண்டத்தை கட்டுற அதான் இந்த பிரச்சனை உங்களோட பங்களிப்புகளை வரலாற்று பாத்திரத்தை சொல்றதுல பிரச்சனை இல்லை ஆனால் ஆதி மக்கள் அந்த மேலும் எல்லாமே தான் அடக்கம் எல்லாமே அங்கிருந்தா தொடக்கம் தேவையான வரலாற்று தெரிந்தை சொன்னால் பழைய வரலாற்றை தோன்றி எடுத்து பேச வந்து வரும் பேசினால் சேதாரமாக போது நீங்க எங்களுக்கு தமிழ் என்கிற மொழிதான் உயிர் அந்த மொழியை அடிப்படையாக வைத்துக் கொண்டு நாங்கள் தமிழ் தேசியம் என்று கட்டி வர்றோம் ஜோசப் ஸ்டாலின் வந்து தேசிய இனம் என்று சொல்வதற்கு முன்பாக அவன் தேசம் என்று வரவேற்பதற்கு முன்பாக இந்த தமிழ்நாடு என்று இந்த நாட்டுக்குள்ள தமிழர்கள் என்ற பொது இளைஞர் உருவாக்கத்துக்குள்ள தமிழர்கள் வாழ்ந்து வந்தாங்க ஆனா அந்த தமிழர்களை இன்றைக்கு ஏமாற்றக்கூடிய வரலாற்று வரலாற்று திரிபாக நடக்குது இன்னைக்கு திராவிடம் அப்படின்னா விளக்கம் இல்லை ஐயா சுகமீவன்னு சொல்றாங்க ஐயா வீரமணி சொல்றாங்க அந்த பக்கம் குழப்பம் சொல்றாங்க ஐயா ஸ்டாலின் இவரிடம் பேசணும்னு சொல்றாரு அப்ப பட்டிமன்றமே நடத்தலாம் எது திராவிடம் அப்படின்னு பட்டிமன்றமே நடத்தலாம் அப்ப இந்த திருவிழாத்தை கொண்டு இவ்வளவு நாட்களாக தமிழர்களை ஏமாற்றி வந்தார்கள் அதை உடைப்பதற்கான ஒரு வரலாற்று ஆவணமாக இந்த புத்தகத்தை அண்ணன் தாலமுறி அம்மன் படைச்சிருக்காங்க ஒரு ஆகப்பெரும் கருத்து புத்தகமாக இந்த புத்தகம் படைக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு தமிழ் தேசியம் என்று சுமந்து வர்றப்ப பல பேர் பேச்சியா இருக்கு தமிழ்நாட்டில் தமிழர்கள் தமிழன் இருந்த இருக்கு அன்னையில விடுதலை இரண்டாம் பாகம் படம் வந்துச்சு அந்த படத்தை பல காட்சிகள் பல காட்சிகள் வர்றப்ப அதர்ச்சி கண்டிப்பா இருந்துச்சு படத்தோட இறுதி காட்சி வரும் இறுதி காட்சியில வந்து பின்னணி பிள்ளைக்கு வரும் அதுல ஒரு அதனோட கதையெல்லாம் நமக்கு வரலாறா இருக்குது ஆனா நம்மளோட வரலாறு தவையாக கூட இல்லை நீ சோரிட்டு பிள்ளைகளுக்கு நடக்கிறப்ப நம்ம வரலாற்றை கதையாவது சொல்லி வள அப்படின்னு சொல்றப்ப எந்த தமிழும் தண்ணீர் வெடிக்காம அழுகாம கடக்கவே முடியாது அவளை வழியா இருக்கு அடைந்தா திராவிட நாடு அடையாளத்தான் சுடுகாடுனாங்க யாரும் சுடுகாட்டுக்கு போல போட்டதுக்கு தான் போனாங்க ஆனா உண்மையிலே தன் நாடு அடையணும் என்று போராடிய நமது மாதிரி தெய்வங்கள் நமது தலைவர் பிரபாகரன் இந்த நிலத்துல எவ்வாறு காட்சிப்படுத்தப்பட்டிருக்காங்க அண்ணன் தமிழரசன் வந்து எண்பத்தி ஏழுலயே வந்து பொறியியல் படிச்சிட்டார் எண்பத்தி ஏழுலயே அவர் நினைச்சிருந்தால் நல்ல செல்வ வளமிக்க வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியும் ஆனால் வாழ்வை அர்ப்பணித்து வாழ்ந்தவர் அண்ணன் தமிழரசன் அண்ணன் தமிழரசன் கொல்லப்பட்டிருக்கலாம் எங்கள் ஐயா தலைவர் நாள் மறைச்சப்பட்டிருக்கலாம் மாதோசியும் சீவா ஆய்தாரும் சமரம் செய்திருக்கலாம் கியாப்பை விஸ்வநாதனும் அரமணி அவர்களும் நாமல சோமசுந்தர பாரியாரும் இருக்கடிப்பு செய்யப்பட்டிருக்கலாம் அவர்கள் வீழ்த்தப்பட்டிருக்கலாம் சமகாலத்தில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிரகாக வந்த பிள்ளைகள் நாங்கள் ஒரு விஸ்வநாதனை பார்த்தோம் சமகாலத்திற்கு இந்த பிள்ளைகளை பிரபாகம் பிள்ளைகளை இப்பதான் பாக்குறீங்க நீங்க தண்டிச்சு போராட்டம் பண்ணுங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க தமிழ் தேசியம் மாபெரும் அந்த சுமந்து ஒரு ஆவணம் பொங்கல் வருது புத்தாண்டு வந்திருக்கு எல்லாரும் பரிசு கொடுக்கறாங்க அந்த பரிசாக அந்த புத்தகத்தை வாங்கி உங்க நண்பர்கிட்ட உறவிட்டு கொடுங்க கருத்தை கொண்டு போய் சேருங்க நம்மளை ஊடகங்களை காட்டாது காட்சிப்படுத்தாது தமிழர் தான் செய்யும் நான் ஊடகமாக மாறுவோம் இன அழிப்பே கண்ட நான் வெறிவொண்டும் இன இன கொண்டனும் அதற்கான ஒரு ஆவணமாக கருத்து புத்தகமாக வந்திருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை அண்ணன் பாலமுடியன் வந்து ரொம்ப அற்புதமா தொகுத்துருக்காங்க எல்லாரும் வாங்கி தடுக்கணும் பரப்பணும் நன்றி வணக்கம்